ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய. திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. திருவெம்பாவை ஆறாவது பாடல். இந்த பாடல்ல எழுப்பப்படக்கூடிய பெண் எப்படி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாமளும் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஒவ்வொரு பெண்ணுடைய, அதாவது ஜீவன்கள், இவ்வளவு விதமான ஜீவன்கள் இருக்கு. ஒரு பெண் ஒரு குரல் கொடுத்த உடனே இறைவனை வழிபடுறதுக்காகத்தான் நமக்கு மனித உடல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. நம்ம ஜீவன்களைத்தான் இங்க சொல்லிட்டு வராங்க. வேற யாரோ ஒரு பெண் தூங்குறாங்க, அதை யாரோ எழுப்புறாங்க, நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம ஜீவனைத்தான் இறை வழிபாட்டில் ஈடுபட சொல்லி மணிவாசக பெருமான் கூப்பிடுறார். அதுதான் திருவெம்பாவை பாடல்கள். இறை வழிபாட்டில் ஈடுபடுங்க, அதுக்காகத்தான் நமக்கு மனித உடல் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, தூங்குறதுங்கிறது இறைவனை மறந்து உலக விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்கிறது. முழிச்சுக்கிறதுங்கிறது இறைவன் தான் முக்கியம், அவனைத்தான் நம்ம பாடணுங்கிறத தெரிஞ்சு வாழ்க்கையை மாத்திக்கிறது. ஸோ இதைத்தான் செய்ய சொல்லி மணிவாசக பெருமான் அங்கே உறங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் யாரு? நம்ம ஜீவன் தான். நாம செய்யக்கூடிய காரியத்தை தான் அங்கே ஒரு பெண்ணை மேலே வச்சு சொல்றார் மணிவாசக பெருமான். இப்போ இந்த பெண் எப்படி இருக்கா அப்படின்னா, மானே எப்படி கூப்பிடுறாங்க? அவளை வந்த உடனே அழகான குட்டி பெண் போல, அதனால மானே அப்படின்னு கூப்பிடுறாங்க. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும். இவள் எப்படி சொல்லியிருக்கா அப்படின்னா, எல்லாரும் உட்காந்து நைட்டு பேசுறாங்க, காலையில சீக்கிரம் எழுந்து எல்லாரும் போயிடணும் அப்படின்னு. மா நீ தான் குட்டி பெண்ணா இருக்க, நீ சீக்கிரம் எழுந்திடணும், அப்புறம் எல்லாரும் வந்து எழுப்புற வரைக்கும் தான் அப்புறம் விட்டுட்டு போயிடுவோம். நம்ம இப்படி சொன்னால் குழந்தைங்க பயப்படும் இல்லையா, அப்புறம் நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன் அப்படின்னா, இல்லை இல்லை நான் சீக்கிரம் எழுந்திரிச்சிடுறேன். அப்போது இங்கே பாரு, ரொம்ப லேட் பண்ணக்கூடாது, லேட் பண்ணால் உன்னை விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்ணை என்ன சொல்கிறா அப்படின்னா, அல்ல இல்லை இல்லை நான் உங்கள் எல்லாருக்கும் முன்னாடி நான் ஏஞ்சிடுவேன், நான் வந்து தான் உங்களை எல்லாம் எழுப்ப போகிறேன், நீங்கள் வேணா பாருங்க அப்படின்னு சொல்கிறா. மானே நீ நென்னலை, நென்னலை அப்படின்னா நேற்று அப்படின்னு அர்த்தம். நேற்று என்ன சொன்ன அப்படின்னா, நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் அப்படின்னு சொன்னேன். நேற்று பேசுகிறப்போ சீக்கிரம் எழுந்திடணுமா, லேட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நீ என்ன சொன்ன? நான் நாளைக்கு வேணா நீங்கள் பாருங்கள், நான் முன்னாடி ஏஞ்சி உங்களை நான் வந்து எழுப்புவேன் அப்படின்னு நேற்று சொன்னேன். நென்னலைன்னா நேற்று என்ன சொன்னா, நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் அப்படின்னு சொன்னா. நான் ஒன்றும் தூங்க மாட்டேன், நான் தான் ஃபர்ஸ்ட் எழுந்து உங்களை வந்து எழுப்புவேன் அப்படின்னு சொல்றா. அந்த சொன்ன வார்த்தை, இப்போ நாம சொன்ன வார்த்தையை காப்பாத்தலைன்னா அந்த வார்த்தைக்கு வெக்கமா இருக்குமா? வார்த்தைகள் எல்லாம் வாக்தேவத்தையினுடைய அனுகிரகம் இல்லையா? நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம். ஒவ்வொரு வார்த்தையும் வாக்தேவத்தையினுடைய அனுகிரகம். அதனாலதான் நமக்கு வாக்கு இருக்கு. ஆனா நாம அதை ரொம்ப கிராண்டடா எடுத்துக்கிட்டு ரொம்ப தப்பா யூஸ் பண்றோம். அப்படி தப்பா யூஸ் பண்ணக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை பேசவே கூடாது.
அப்போ அந்த வார்த்தை ஒவ்வொன்றும் அவ்வளவு முக்கியமானது. அந்த வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. அந்த வார்த்தை என்ன செய்யுது? ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்றாங்க இல்லையா? இங்கே அந்த வார்த்தைக்கு இப்போ வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. யாரு சொன்ன பெண்ணை கேட்கல. அந் என்றாலும் நானாமே போன திசை பகராய். அந்த வார்த்தை நீ ஒன்று சொன்னியே, அது இங்க காத்துல தானே இருக்கும் அந்த வார்த்தை. நாளைக்கு நான் வந்து உங்களை எழுப்புவேன் அப்படின்னு சொன்னது இந்த காத்துல இருக்கு. இப்போ நீ எழுந்திருக்கல, எங்களை வந்து எழுப்பல. இப்ப நாங்க எழுந்து வந்துட்டோம், இப்போ உன்னை எழுப்பிட்டு இருக்கோம், ஆனா நீ இன்னமும் தூங்கிட்டு இருக்க. அப்போ அந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைக்கு வெட்கம் வந்து எங்கேயோ ஓடி போயிடுச்சான். அது எந்த திசையில போச்சுன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. போன திசை பகராய், உன்னுடைய வார்த்தைகள் வெட்கப்பட்டுக்கிட்டு போன திசை எந்த பக்கம்னு சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. புரியறது இல்லையா? அந்த பெண்ணை வந்து, மானே நீ நேற்று என்ன சொன்ன? நானே வந்து உங்களை எழுப்புவேன் நாளைக்கு அப்படின்னு நீ சொன்னியா? ஆனா நீ சொன்னதை செய்யலையா? தூங்கிட்டு இருக்கியா? அப்போ உன் வார்த்தைகள் எல்லாம் வெட்கப்பட்டு இருக்குமா? அது வெட்கப்பட்டு எங்கேயாவது ஓடி போயிருக்குமா? எந்த பக்கம் ஓடி போச்சுன்னு சொல்லு. போன திசை பகராய் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் புலர்ந்தின்றோ, உனக்கு இன்னும் விடியலையா? அந்த நீ சொன்ன வார்த்தை வெக்கப்பட்டு எங்கேயோ ஓடி போயிடுச்சு, நீ இன்னும் எழுந்திருக்காம இருக்க, இன்னும் புலர்ந்தின்றோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இப்போ போன பாடல்ல சொன்ன மாதிரியே இறைவனுடைய பெருமையை மிச்சத்துல சொல்றாங்க. வானே நிலனே பிறவே அறிவறியான். இந்த ரெண்டு வரியும் ஐ நாம் இதுக்கு முன்னாடி ஐந்தாவது பாடல்லையும் சரி இந்த பாடல்லையும் சரி, அங்க ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான், இங்க வானே நிலனே பிறவே அறிவறியான். இங்க என்ன ஆர்டர்ல இருக்கு? இப்போ பஞ்சபூதங்கள் உருவான ஆர்டர்னு பார்த்தோம்னா முதல்ல உருவானது ஆகாசம், கடைசியாக உருவானது நிலம். அதுக்கு நடுவுல தான் மற்ற பஞ்சபூதங்கள் எல்லாம் உருவாச்சு. இந்த ஐந்து பூதங்கள்ல முதல்ல உருவானது ஆகாசம், கடைசியா உருவானது நிலம். போன பாடல்ல சொல்றப்போ இறைவன் நம்ம மேல இருக்கக்கூடிய கருணையினால அவன் ஒரு சங்கல்பம் வச்சிருக்கான். நம்மளை எல்லாம் எப்படியாவது நம்மளுடைய குற்றங்களை எல்லாம் மன்னிச்சு தீர்த்து நம்மளை ஆட்கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணத்தை அவன் சீலமாக ஒழுக்கமாக வச்சிருக்கிறதுனால அவன் பூமியில வந்து சில கோலங்களாக நமக்கு காட்சி கொடுக்கிறான். அவனுடைய திருக்கோலங்களை நாம பார்க்கிறோம். அப்போ இங்க பூமியில வந்து செய்யறதுனால அங்க சொல்றப்போ ஞாலமே விண்ணே அப்படின்னு சொன்னார் மணிவாசக பெருமான். இங்க என்ன நடக்குது அப்படின்னா வானே நிலனே அப்படின்னு சொல்லியிருக்கார். வானே நிலனே அப்படின்னா வான் அப்படிங்கிறது முதல் முதல்ல உருவான பஞ்சபூதம், ஒரே ஒரு தன்மாத்திரையோடு கூடியது. கடைசியா உருவானது நிலம். இங்க இந்த ஆர்டர்ல சொல்றார் வானே நிலனே பிறவே மற்ற பூதங்கள்.
இந்த வானமாகட்டும், வானமாக அவன் மலர்ந்திருக்கக்கூடிய நிலையாகட்டும், இல்லை அவன் பூமியாக இருக்கக்கூடிய நிலை, பஞ்சபூதங்கள் எல்லாம் இறைவனுடைய படைப்பு இல்லை, இறைவனே பஞ்சபூதங்களாக விரிஞ்சிருக்கான். அப்போ இந்த வானாகட்டும், இந்த நிலனாகட்டும், இல்லை மற்ற பூதங்களாகட்டும், இந்த பூதங்கள் எல்லாமே அறிவு அறியான். அங்க சொன்ன அதேதான் அறிவு அறியான். அறிவுன்னு வர்றப்ப வல்லினரா, அது வந்து நம்மளுடைய அறிவை குறிக்கக்கூடியது. அறிதல் அப்படின்னா அறி அருமையாக இருக்கக்கூடிய தன்மை, நாம தெரிஞ்சுக்கக்கூடிய தன்மை. இப்போ நம்மளுடைய அறிவால் அவனை தெரிஞ்சுக்க முடியாதபடி அவன் அருமையான பொருளாக இருக்கிறான், அரிதான பொருளாக இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடியவன் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். இங்க இவர் பாட்டுக்கு குதிரை வாங்க தான் போனார் மணிவாசக பெருமான். குதிரை வாங்க போனவரை எப்படியோ அவருடைய மனசை மாத்தி அங்க தானே ஒரு அந்தணனாக வந்து அவருக்கு உபதேசங்கள் பண்ணி அவரை ஆட்கொண்டார் இறைவன். இப்போ தன்னுடைய தன்னுடைய தன்மையை இறைவன் தனக்காக எடுத்துக்கொண்ட கருணையை அவர் யோசிச்சு பார்க்கிறார். தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி. இங்க ஏன் வான் நிலன்னு சொன்னார்னா, வானமாக இருக்கக்கூடியவன் இங்க மேல அவ்வளோ உயரத்துல வானாக இருக்கக்கூடியவன் இறங்கி வந்து பூமியில் தன்னுடைய கால்கள் பதிய நடந்து நடந்தாரா இல்லையா? அவர் நடந்து அந்த திருப்பெருந்துறை போனா நமக்கு எப்படி இருக்கு? இங்க ஈஸ்வரன் நடந்திருக்கார். திருவாரூரும் திருப்பெருந்துறையும் நடக்கிறப்ப என்ன தோணுது? இங்க நம்மளுடைய எம்பெருமான் பாதங்கள் பதிச்சு நடந்திருக்கார் அப்படின்னு தோணுது இல்லையா? சோ இப்படி தானே வந்து தலையளித்து எம்மை ஆட்கொண்டருளும். அப்படி ஆட்கொண்டு அருள் செய்தையே நீயாவே வந்த. நான் ஏதாவது முயற்சி பண்ணனா, நான் ஒன்றும் முயற்சி பண்ணல. ஒரு ராஜா கிட்ட மந்திரியாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவர் குதிரை வாங்க அனுப்பினார். நான் குதிரை வாங்க காசு எடுத்துக்கிட்டு வந்தேன். ஆனா நீ நடுவுல என்ன பண்ண? என்னுடைய அந்த வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்ட. நீ வந்து தானே வந்து நான் உன்னை நீ இறங்கி வந்து இந்த பூமியில நடந்து என் பக்கத்துல உட்கார்ந்து என்கிட்ட பேசி என்னை ஆட்கொண்ட இல்லையா? அந்த தன்மையை சொல்றப்ப வானே நிலனே, இங்க ஆகாசத்தை முன்னாடி சொல்லி அங்கிருந்து இறங்கி வந்து பூமியில் நடந்த தன்மையை சொல்றார். வானே நிலனே பிறவே அறிவறியான், அறிவால் அறிய முடியாதவனானவன், உணர்வால் மட்டுமே உணரப்படக்கூடியவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை அவன் எப்படிப்பட்டவன்? தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளக்கூடிய வான்வார் கழல் பாடி, அந்த வானத்தில் இருக்கக்கூடியவனான அவனுடைய அந்த தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கக்கூடியவன் அவனுடைய கழல் பாடி, அவனுடைய அழகிய திருப்பாதங்களை போற்றி பாடி நாங்கெல்லாம் வந்திருக்கோம், நீ கொஞ்சம் வாய் திறக்கிறியா?
அங்கெல்லாம் கதவை தரேன்னு சொன்னாங்க, இங்க கொஞ்சம் குரலாவது கொடுமா, ஆமா கேட்டுட்டு தான் இருக்கேன், எழுந்து வரேன் அப்படின்னு ஒரு குரல் கொடு. வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். நீ அப்ப அவ்வளோ பேசினல, அப்போ ஏதாவது ஒன்று கேட்குறப்போ அவ்வளோ பேசிட்டு இருந்துட்டு இப்போ அவங்க மேலே தப்பு இருந்தோடனே பேசாமல் இருந்தா அப்போ அவ்வளோ பேசுன இப்போ அப்படியே உண்மைன்னு உட்காந்துட்டு இருக்க பேசு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் சொல்கிறாங்க. அங்கே மானே நீ நென்னலை என்ன பேசுன, நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் அப்படின்லாம் பேசினேன். இப்போ சத்தமே இல்லை, தூங்கிட்டு இருக்க. இப்போ என்ன கேட்குறாங்க? வானாகவும் நிலனாகவும் இருந்து மற்ற பூதங்களாகவும் விரிஞ்சு இருக்கக்கூடிய இறைவன், அறிவால் அறியப்பட முடியாதவனாக இருக்கக்கூடியவன், அவன் தானே வந்து இந்த பூமியில நடந்து என்னை ஆட்கொண்டு அருளிய அந்த திறத்தை, அப்படிப்பட்டவனுடைய அந்த திருவடிகள் பூமியில, பொதுவாக தேவர்களே நடந்தா அவங்களுடைய கால் பூமியில பதியாதான், அவங்க கொஞ்சம் அப்படியே மேலே மிதந்து தான் போவாங்களாம். தேவர்களெல்லாம் அப்ப தேவர்களுக்கெல்லாம் தேவாதி தேவனாக இருக்கக்கூடிய இறைவன் எதுக்காக அவனுடைய பாதங்கள் பூமியில பட நடக்கணும்? நமக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய கருணை தானே, அதை நினைக்கிறப்போ அந்த கழல்களைத்தானே நாம பாடணும் அப்படின்னு மணிவாசக பெருமானுக்கு தோணுது. வான்வார் கழல் பாடி அப்படி நாங்க வந்திருக்கோம் அம்மா, நீ கொஞ்சம் வாயை திறந்து தோ வரேன் அப்படின்னாவது சொல்லு. இது ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எந்த பாடல் வரிசையா ஒரு ரெண்டு மூணு பாடலாக எந்த பெண்ணும் பதிலே பேசல, சத்தமே கொடுக்கல. முன்னாடி எல்லாமாவது பதிலுக்கு பதில் பேசினாங்க ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம். இந்த பெண்கள்லாம் இன்னும் சின்ன பெண்கள், தூங்கிட்டே இருக்காங்க. அதனால கொஞ்சம் வாயாவது திறமா நீயாவது அப்படின்னு சொல்றாங்க. வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய், நீ வாய் திறந்து கொஞ்சம் பேசு. ஊனே உருகாய், உனக்கு ஒரு உடம்பு இருக்குல்ல, அதுல ஒரு மனசு இருக்குல்ல, அது உருகாதா? உருகு. இறைவனை நினைச்சு நினைச்சு உருகு. இறைவனை பார்த்தா கண்ணுல தண்ணி வருது, அப்படி வரணும். அந்த மனசினுடைய உருக்கம் தான் கண்கள்ல தண்ணியாக வருது. அப்படி உன் ஊன் உருகாதா? உன்னுடைய மாம்சம் என்ன அப்படியே கெட்டியா இருக்கிறதா? உன்னுடைய மனசுல ஒன்றும் உருக்கமே இல்லையா? ஊனே உருகாய், உருகாதா? இப்படிப்பட்டவனுடைய கழல்களை நாங்க பாடிக்கிட்டு இருக்கோம். பாடுறப்ப எங்களுக்கே கண்ணுல தண்ணி வருது. கேட்டுட்டு இருக்கிற உனக்கு கொஞ்சம் கூட உணரவே இல்லையா? ஊன் உன்னுடைய ஊன் உருகாதா? உன்னுடைய மனசுக்கு இது கேட்கவே கேட்காதா? உனக்கே உறும் எமக்கும். அம்மா உன்னாலதாம்மா முடியும் இப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு. உனக்கே உறும், அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா உன்னாலதான் முடியும் இப்படி இருக்கிறதுக்கு, இப்படி கல்லா இருக்கிறதுக்கு. நாம பொதுவா சொல்லுவோம் இல்லையா, பெண்கள் பேசிக்கிறப்போ, அப்பா உன்னால இப்படிதான் இருக்க முடியுதோ, என்னால முடியாதுப்பா அப்படி சொல்லுவோம்ல. அது மாதிரி உனக்கே உறும் இப்படி இருக்கிறதுக்கு ஊனே உருகாய் அப்படின்னு கேட்குறாங்க. உன் மனசு உருகாதா? வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். இவ்வளவு பாடியும் ஊனே உருகாய். அம்மா இது உன்னாலதாம்மா இப்படி முடியும், உனக்கே உறும்.
எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். எங்களுக்கும், இப்ப வந்து உன்னை எழுப்பிட்டு இருக்கோமே, எங்களுக்கும் மற்ற எல்லாருக்கும், ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். எல்லாருக்கும் அரவ அரை அரசனாக இறைவனாக இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானை பாடு. இப்படி உருகாமல் இருக்காத, தூங்கிட்டு இருக்காத, உன்னால மட்டும்தான் இப்படி முடியுது, இங்க பாரு நாங்கெல்லாம் எப்படி இருக்கோம், இறைவனை பத்தி பாடினா மனசு உருகுது எங்களுக்கு, ஏன் உனக்கு உருகலை, எழுந்துரு அப்படின்னு அவ்வளோ விஷயத்தை சொல்லி எழுப்பி என் நமக்கும் எல்லாருக்குமான இறைவனாக இருக்கக்கூடிய அந்த பெருமானை நீ பாடுவாயாக, பாடு, எழுந்திரு அப்படின்னு அந்த பெண்ணை எழுப்புறாங்க. அதுதான் இந்த ஆறாவது பாடல். அந்த பெண்ணை இது வரைக்கும் எதுவும் பதில் சொல்லலை, வாய் திறவாய்ன்னு சொல்லியிருக்காங்க, அவள் வாய் திறக்கலை. குட்டி பெண் போல மானேன்னு கூப்பிட்டுருக்காங்க இல்லையா, அதனால ஏதோ ஒரு சின்ன வயது பெண்ணாக இருக்கலாம். பாடலை பார்க்கலாம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நீலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய். இது ஆறாவது பாடல். ஏழாவது பாடலும் எட்டாவது பாடலும் இந்த இன்னும் ரெண்டு பாடல்கள் தான் துயிலெழுப்பும் பாடல்களாக இருக்கும். கடைசி இன்னும் அடுத்த பாடலும் அதற்கு அடுத்த பாடலும் துயிலெழுப்பும் பாடல், அதுக்கப்புறம் கிடையாது. ஸோ இந்த எட்டு பாடல்களில் துயிலெழுப்பப்பட்ட பெண்ணினுடைய கதைகளை வரிசையாக பார்த்துட்டு வந்தோம். இது ஆறாவது பாடல். அடுத்த பாடல்ல எப்படிப்பட்ட பெண்ணை துயிலெழுப்புறாங்க அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீ மாத்ரே நமக. சிவாய. திருச்சிற்றம்பலம்.